மேற்குவங்க மாநிலம் டார்ஜிலிங்கில் கனமழை நிலச்சரிவு காரணமாக ஆறு பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இரும்பு பாலம் இடிந்து விழுந்ததால் சிலிகுரி மரிக் பகுதியில் மேற்குவங்க மாநிலம் டார்ஜிலிங்கில் கனமழையால் பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். தற்போது ஆறு பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் பொதுமக்கள் யாரேனும் நிலச்சரிவில் சிக்கியிருக்கிறார்களா? என்ன நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? அரசாங்கம் என்ன விளக்கம் அளித்திருக்கிறது?
மேற்கு வங்க மாநிலம், குறிப்பாக வடக்கு மேற்கு வங்க மாநிலங்களில் நேற்று இரவு முதலே கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக டார்ஜிலிங், சிலிகுரி உள்ளிட்ட பல இடங்களில் நேற்று இரவு முதலே கனமழை பெய்து வருவதால் அங்கு வெள்ளப்பெருக்கும் பல இடங்களிலே நிலச்சரிவும் ஏற்பட்டிருக்கிறது. நிலச்சரிவு காரணமாக அங்கு பல சாலைகள் துண்டிக்கப்பட்டு சேதமடைந்திருக்கிறது. சில வீடுகள் அடியோடு பெயர்ந்து ஆற்றில் அடித்து செல்லப்பட்டிருக்கின்றன. இது தவிர அந்த பகுதியில் இருந்த ஒரு இரும்பு பாலம் ஒன்றும் பகுதியாக சேதமடைந்திருக்கிறது. துத்தியா என்கிற இடத்தில் அமைக்கப்பட்டிருந்த பாலாசான் ஆற்றின் மீது அமைக்கப்பட்டிருந்த இந்த பாலம் சேதமடைந்திருக்கிறது. இந்த பாலம் சிலிகுரியையும் மிரிக்கையும் இணைக்கக்கூடிய இரும்பு பாலம், இதுவும் பகுதியாக சேதமடைந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அந்த அந்த பாலத்தில் போக்குவரத்தை காவல்துறையினர் தடை செய்திருப்பதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த கனமழை, அதே போல நிலச்சரிவு உள்ளிட்ட இயற்கை பேரிடர் காரணமாக தற்போது வரை அந்த பகுதியை சேர்ந்த ஆறு பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அது நடைபெற நடைபெற உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் எனவும் அஞ்சப்படுவதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆற்றங்கரையோரம் வசிக்கக்கூடிய மக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படியும் அதிகாரிகள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். மேலும் இன்றைய தினமும் அந்த பகுதியிலே கனமழை முதல் மிக அதிக கனமழைக்கான எச்சரிக்கையும் வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தாமரை தினமும் மதியம் ஒரு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.